2009வது வருஷம் இந்தியா நம்மளோட ஃப்ளாக்ஷிப்பான பிரம்மோஸ் ஏவுகணையை சோதிச்சு பார்த்துச்சு. ஆனால் இந்த சோதனையில் அந்த பிரம்மோஸ் ஏவுகணை சரியாக அதோட டார்கெட்டை போய் தாக்காம கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவாக பயணம் பண்ணியிருக்கு. இந்த பிரம்மோஸ் டெஸ்டோட ஃபெயிலியருக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப, இந்தியாவில இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி அமெரிக்காவில் ஒபாமா அவர்கள் பதவி ஏற்றது தான் காரணம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? வேலை அதுதான் நடந்திருக்கு. அதை பற்றி தான் தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. BrahMos அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணையை பற்றி தெரியும். இந்தியா ரஷ்யா கூட்டமைப்பில் உருவாக்கப்பட்ட ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல். இந்த ஏவுகணையை நம்ம பல ஆண்டுகளாக சோதனை பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு தடவை நம்ம சோதனை பண்ணுறப்பையும் இந்த ஏவுகணையில் ஒரு சில எக்யூப்மெண்ட்டை நம்ம மாடர்னைஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். அப்படி ஒரு தடவை 2009வது வருஷம் ஜனவரி 20ஆம் தேதி நம்ம பண்ண பிரம்மோஸ் சோதனை அப்படின்றது பொக்ரானில் ஃபெயில் ஆச்சு. இப்போ இந்த ஃபெயிலியருக்கும் யூஎஸ் பிரசிடென்ட்டோட ஸ்வேரிங் இன் செரிமனிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டைம் அமெரிக்கா இந்தியா மேலே இருந்த ஜிபிஎஸ் சிக்னல்ஸ் எல்லாத்தையுமே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி டிஆர்டிஓவில் இருக்கக்கூடிய குழுவானது ஒரு விரிவான அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை நாங்கள் சோதிச்சு பார்த்தப்ப இது கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவாக ட்ராவல் பண்ணியிருக்கு. அதோட ஒட்டுமொத்த ஃப்ளைட் டைம்லேருந்து கிட்டத்தட்ட 28 செகண்ட் எக்ஸ்ட்ராவாக இது ட்ராவல் பண்ணியிருக்கு. அப்படி ட்ராவல் பண்ண காரணத்தினால அதோட டார்கெட்டை இதால் துல்லியமாக தாக்க முடியல. துல்லியம் அப்படின்னு சொல்கிறத விட 7 கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா அது டார்கெட்டை விட்டு எங்கேயோ போய் விழுந்திருக்குன்னு தான் சொல்லணும். லக்கிலி 7 கிலோமீட்டர் தள்ளி போய் விழுந்தாலும் இதனால் எந்த ஒரு உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்படலை. இப்போ இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களோட அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இதோட ஜிபிஎஸ் சிக்னல் அப்படின்றது ஃபெயில் ஆயிருக்கு, அதுதான் காரணம் அப்படின்னு அந்த அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த அறிக்கையில் அமெரிக்கா தான் ஜிபிஎஸ் சிக்னலை பேன் பண்ணிட்டாங்க, அதனால தான் இங்கே பிரம்மோஸ் ஏவுகணை சோதனை ஃபெயில் ஆயிருக்கு அப்படின்றத சொல்றதுக்கு பதிலாக வெறுமனே ஜிபிஎஸ் சிக்னல் ஃபெயில் ஆன காரணத்தினால் இந்த ஏவுகணை அதோட டார்கெட்டை போய் அடிக்காம தள்ளி போய் விழுந்துருச்சுன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ பிரம்மோஸ் ஏவுகணையில் 2 விதமான நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குது அப்படின்றத நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஜிபிஎஸ் இல்லைனா ஐஎன்எஸ்ஸை பயன்படுத்தியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஐஎன்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக சின்ன சின்ன எரர் கிரியேட் ஆகிட்டே வரும். அந்த எரர் அப்படின்றது அப்படியே மல்டிபிள் ஆகிட்டே போய் எவ்வளோக்கு எவ்வளோ தொலைவாக நம்மளோட ஏவுகணையை பயன்படுத்துகிறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ அந்த ஏவுகணையோட துல்லியத்தன்மை அப்படின்றது கம்மியாகிக்கிட்டே போகும். ஸோ ஐஎன்எஸ் அப்படின்றது ஒரு பேக்கப் சிஸ்டம் மட்டும்தானே தவிர அதை நம்பி துல்லிய தாக்குதலுக்கு பிரம்மோஸ் மாதிரியான ஏவுகணைகளை நம்ம பயன்படுத்த முடியாது. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பிரம்மோஸ் ஏவுகணை இனிஷியலாக ஜிபிஎஸ் சிஸ்டமை பயன்படுத்தி தான் நேவிகேட் பண்ணணும் அந்த டார்கெட்டை நோக்கி அப்படின்றத முடிவு பண்ணி கிளம்பியிருக்கு.
ஆனால் பாதி தூரத்துலேயோ இல்லை அந்த ஏவுகணையோட லான்ச்லேயோ இந்த ஜிபிஎஸ் சிக்னல் கட்டான காரணத்தினால் அதோட டார்கெட்டை போய் அதால் அடிக்க முடியாமல் போயிருக்கு. இதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கக்கூடிய விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு மேட்டர் தோணலாம், இந்த ஜிபிஎஸ் அப்படின்ற சிஸ்டமை ஏன் நம்ம நம்பணும், அண்ட் ஜிபிஎஸ்ன்ற சிஸ்டமை அமெரிக்கா எப்படியெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு. செலக்டிவ் ஆக்சசபிலிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஜிபிஎஸ்ல இருக்குது. இந்த கான்செப்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா அவங்களோட செக்யூரிட்டி இம்பார்ட்டன்ஸுக்கோ இல்லை அவங்களோட எதிரிகளை குழப்புறதுக்கோ எப்போ வேணும்னாலும் ஜிபிஎஸ் கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய செலக்டிவ் சேட்டலைட்டை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியும். ஜிபிஎஸ் கான்ஸ்டலேஷனில் நிறையவே சேட்டலைட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ரீஜனுக்கு மேலேயும் ஒவ்வொரு சேட்டலைட் இருக்கும். இப்போ அந்த ரீஜனுக்கு மேலே இருக்கிற அந்த சேட்டலைட்டை மட்டும் அமெரிக்கன் சுவிட்ச் ஆஃப் பண்ணாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ரீஜியன் மேலே எந்த ஒரு ஜிபிஎஸ் சிக்னலும் வேலை செய்யாது. அண்ட் அந்த குறிப்பிட்ட கண்ட்ரி ஆர் ரீஜியன் அமெரிக்காவுக்கு எதிராகவோ இல்லை ஏதாவது ஒரு ஆயுதத்தை அமெரிக்கன் ஆலைஸுக்கு எதிராகவோ பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஆயுதம் வேலை செய்யாது. இதுதான் ஜிபிஎஸ்ல இருக்கக்கூடிய செலக்டிவ் ஆக்சசபிலிட்டி பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். இதையும் தாண்டி அமெரிக்கன்ஸால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக சேட்டலைட்டை ஆஃப் பண்ணாமல் அந்த சேட்டலைட்லேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னலை டீக்ரேட் பண்ண முடியும். சாதாரணமாக ஜிபிஎஸ் சிக்னலை நம்ம பயன்படுத்துகிறப்போ ஒரு 5 மீட்டர் அளவுக்கு அக்யூரசி இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட பொசிஷனிங்கில் இவங்க இந்த சிக்னலை டிஸ்டர்ப் பண்ணி அந்த 5 மீட்டரை 500 மீட்டராக மாற்ற முடியும், ஆர் 1-2 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி மாற்ற முடியும். இதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக ஜிபிஎஸ் சிக்னல் ஆஃப் பண்ணாமல் அந்த ஜிபிஎஸ் சிக்னலை டீகிரேட் பண்ணி கூட அமெரிக்காவோட எதிரிகளை குழப்பவோ இல்லை அமெரிக்காவோட எதிரிகள் அமெரிக்காவுக்கு எதிராக ஆயுதங்களை தூக்க விடாமலோ பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி அமெரிக்கா பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுது. அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி பொசிஷனிங் சிஸ்டம் இருக்குது அப்படின்றது கிடையாது. ரஷ்யா கிட்டையும் இருக்குது, சீனா கிட்டையும் இருக்குது. என்னதான் நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து பல ஆயுதங்கள் வாங்கினாலும் ரஷ்யாவோட குளோனாஸை நம்ம பயன்படுத்துகிறப்ப இதே மாதிரி ரஷ்யன்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணாங்க அப்படின்னா, அதாவது ரஷ்யா ஆயுதங்களை நம்ம வாங்குகிறோம், ஒரு 100 ஏவுகணை 200 ஏவுகணை வாங்குகிறோம். அந்த 200 ஏவுகணையை ரஷ்யன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க நம்மளோட வார் எஃபர்ட்டுக்கு அப்படின்னா அந்த ஸ்டாக்கை ரீப்ளனிஷ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற 200 ஏவுகணையை வச்சு நம்ம சண்டை போட முடியும். பட் ஒருவேளை ரஷ்யாவோட குளோனாஸை நம்ம வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றப்ப நம்மளோட வார் எஃபர்ட்டுக்கு அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தெரிய வந்ததுக்கப்புறமா இமீடியட்டாக அதை அவங்களால ஸ்டாப் பண்ண முடியும். அதாவது 200 ஏவுகணை என்ன தான் ரஷ்யா நம்மக்கிட்ட ஆல்ரெடி டெலிவர் பண்ணியிருந்தாலும் அந்த 200 ஏவுகணையை நம்ம பயன்படுத்த முடியாது. இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு இந்த பொசிஷனிங் சிஸ்டமை நம்ம டிபெண்ட் பண்ணி இருந்தோம்னா அது நம்மளை தள்ளி விட்டுரும். இதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நாவிக் அப்படின்ற ஒரு சிஸ்டம் உருவாக்குறோம். இந்தியாவோட பார்டரை ஒட்டி அதிலிருந்து கரெக்டாக 1500 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த நாவிக் அப்படின்ற சிஸ்டம் கவர் பண்ணும். ஒட்டுமொத்த உலகத்தையும் இது கவர் பண்ணாது. அன்லைக் நம்மளோட குளோனாஸ் மாதிரியோ இல்லை பொய்து மாதிரியோ ஒட்டுமொத்த உலகமும் கிடையாது. ஆனால் நம்மளோட எதிரிகளை கவுண்டர் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு இது ஜிபிஎஸ் சிக்னலை ஆர் பொசிஷனிங் சிக்னலை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த நாவிக் சிஸ்டம் ஏன் 1500 கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சண்டை போடுறோம் அப்படின்னா நம்மளோட பார்டர்ல இருந்து சுமாராக ஒரு 300-400 கிலோமீட்டருக்குள்ளே தான் சண்டை போட போகிறோம். நம்மளோட எதிரியான பாகிஸ்தானை ஒட்டு மொத்தமாக 500-600 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா கான்கரே பண்ணிடலாம். அந்த அளவுக்கு தான் அவங்களோட வித்து இருக்குது, கண்ட்ரியோட வித்து. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா கால்குலேஷன்ஸ் உங்களுக்கு புரியும். 1500 கிலோமீட்டர் அப்படின்றதே தாராளமான ஒன்று. ஒரு கண்ட்ரியை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு நம்ம ICBMஸை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்றப்ப அதற்கு GPS signal தேவையில்லை. அண்டு ஒருவேளை அப்படி GPS signal தேவை அப்படின்னாலுமே அந்த கண்ட்ரியோட ரீஜனுக்குள்ளே போகிறப்ப நமக்கு சிக்னல் கிடைக்கும், நம்மளோட கண்ட்ரிலேருந்து கிளம்புறப்ப தான் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் உணர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, 1500 கிலோமீட்டர் பார்டர்லேருந்து ஒரு ரேஞ்சை ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரேஞ்ச் வரைக்கும் நமக்கு சிக்னல் கிடைக்கணும் அப்படின்றத இந்தியாவில் இருக்கக்கூடிய DRDO scientist முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நாவிக்கை உருவாக்குறாங்க. இப்போது நாவிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம் வந்ததுக்கப்புறமா நம்மளோட எந்த மிசைல்ஸையும் யாரையும் நம்பி நம்ம இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம மிசைல்ஸை இம்போர்ட் பண்ணுறோம் ஆர் நம்ம உள்ளே உருவாக்குறோம் அப்படின்றது மேட்டர் இல்லை. ஒன்ஸ் அந்த மிசைல்ஸை இம்போர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமோ இல்லை நம்ம உள்ளே உருவாக்கி முடிச்சதுக்கப்புறமோ அந்த மிசைலை பயன்படுத்தணும் அப்படின்னு வர்றப்ப நம்ம யாரையும் நம்பி இல்லாமல் இருக்கணும். அந்த ஒரு காரியத்தை DRDO சிறப்பாக 2018வது வருஷம் பண்ணி முடிக்கிறாங்க. 18ல இருந்து நாவிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம்ன்றது ஆக்டிவாக இருக்குது. எப்படி GPS மாதிரி சிவிலியன் கிரேடு மிலிட்டரி கிரேடுன்னு ரெண்டு இருக்கோ அதே மாதிரி நாவிக்லேயும் சிவிலியன் மற்றும் மிலிட்டரி கிரேட் ரெண்டு இருக்குது. மிலிட்டரிக்கு தனியாகவும் சிவிலியனுக்கு தனியாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம யார்கிட்ட இருந்து வேணாலும் ஆயுதங்கள் வாங்கலாம், நம்ம யாரு கூட வேணாலும் டிபெண்ட்டாக இருக்கலாம், அது மேட்டர் இல்லை. ஆனால் ஒரு போர் சூழ்நிலை வருது அப்படின்றப்ப நம்ம டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய கண்ட்ரி நமக்கு எதிராக திரும்பினாலும் அட்லீஸ்ட் அந்த டைமில் அந்த வாரம் முடிக்கிற அளவுக்கான ஒரு எக்யூப்மெண்ட்டாவது நம்மக்கிட்ட இருக்கணும். அதுக்கு ஒரு கிளியரான எக்ஸாம்பிள் தான் இது. இப்போது இதே இது நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து மிசைல்ஸை வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டாமாஹாக் மாதிரியான க்ரூஸ் மிசைல்ஸை வாங்குறோம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த டாமாஹாக்கை நம்ம வாங்கினதுக்கு அப்புறமா அமெரிக்கா நம்மக்கிட்ட வந்து இதை நீ லான்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, நம்ம லான்ச் பண்ணி தான் தீர்வோம். ஆனால் வாங்கினதுக்கு அப்புறமா GPS அது டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா அதை லான்ச் பண்ண விடாமல் அமெரிக்கன்ஸால் பண்ண முடியும். இதே கேஸை நான் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா நம்ம F-35 அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்தை வாங்குறதுக்கும் F-15 வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. F-35ல இருக்கக்கூடிய சென்சர்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த விமானத்தை ரிமோட்டாக அமெரிக்கன்ஸால் ஆப்ரேட் பண்ணுற முடிகிற அளவுக்கு இருக்குது. அதாவது அப்படியே பறக்கலாம் வைக்க முடியாது, பட் அந்த விமானத்தோட ஒரு சில கீ ஃபீச்சர்ஸை அமெரிக்கன்ஸ் ரிமோட்டாகவே இருந்து டேர்ன் ஆஃப் பண்ணுவாங்க, ஒரு கில் சுவிட்ச் மாதிரி இருக்கும். ஆனால் அதே இது F-35லயோ F-16லயோ F-21லயோ கிடையாது.
ஸோ எந்த பிளாட்ஃபார்மை நம்ம வாங்கணும்? இப்போது நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய லாக்ஹீட் மார்ட்டின் C-16 Globemaster விமானம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி எந்த ஒரு ஃபீச்சர்ஸும் கிடையாது. அமெரிக்கன்ஸால் மிஞ்சி மிஞ்சி போனால் நமக்கு அகேன்ஸ்டாக என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்த C-17 Globemasterக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸை நிறுத்தி வைக்க முடியும். பட் அந்த ஸ்பேர் பார்ட்ஸை வந்து சேர்ற வரைக்கும் இந்த விமானத்தை ஒரு குறுகிய காலத்துக்கு நம்மளால் ஆப்ரேட் பண்ண முடியும். அந்த ஒரு குறுகிய காலம் அப்படின்றது நம்ம அந்த போர்லேருந்து நம்ம வெற்றி பெறுறதுக்கு ஒரு போதுமான அளவுக்கு இருக்கும். ஸோ எந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம வாங்குகிறோம், யார்கிட்ட இருந்து வாங்குகிறோம், எந்த அளவுக்கு அந்த எக்யூப்மெண்ட்டுக்கு நம்ம டிபெண்ட்டாக இருக்கோம் அவங்கக்கிட்ட அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இதுலேருந்து நம்ம பாடத்தை கற்றுக்கலாம். ஃப்யூச்சரில் நம்ம வாங்க போகிற பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும், எவ்வளவு தூரம் அந்த நாடுகிட்ட நம்ம டிபெண்ட்டாக இருப்போம் அப்படின்றது. அதனால தான் முக்கால்வாசி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல, ஐ மீன் எக்ஸ்ட்ராவாக செலவானாலும் பரவாயில்ல, ஒரு சில காம்பனன்ட்ஸை இந்தியாவில் இண்டிஜினஸாக உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு ஒரு தெளிவான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நம்ம ரஃபேலில் இருக்கக்கூடிய சோர்ஸ் கோடை கேட்டதை நம்ம சொல்லலாம். ரஃபேல் சோர்ஸ் கோடை கேட்கறதுக்கு பதிலாக அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து டைரெக்டாக air to air, air to ground மிசைல்ஸை import பண்ணோம்னா பல மடங்கு காஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ஆனாலும் எங்களுக்கு சோர்ஸ் கோடு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கறதுக்கான காரணம், போரில் சப்போஸ் இவங்க ஆயுதத்தை கொடுக்க மறுத்துட்டாங்கன்னா சோர்ஸ் கோடு இருந்துச்சா நம்மளோட இண்டிஜினஸ் ஆயுதங்களை ரஃபேலில் பொருத்த முடியும். அண்ட் இந்த ஜெட்ஸ் ஆப்வியஸாக ரிப்பேர் ஆகிற வரைக்கும் நம்ம பயன்படுத்த முடியும். இப்போது இதே தான் அந்த ஜெட்ஸுக்கு தேவையான மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டி, அப்புறம் சில முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி லைசன்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜெட்டை நம்மளால் மெயின்டைனும் பண்ண முடியும். ஸோ ஆனால் லாங் ரன் யார் எப்படி மாறுவான்றது தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மை ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் இது ஒரு தெளிவான உதாரணம். அதனால தான் அந்த வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.